மரியாதைக்குரிய மாநில நிர்வாகிகள், பெருங்கோட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மண்டல் தலைவர்கள், மண்டல் பிரதிநிதிகள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், அணி பிரிவு மற்றும் அனைத்து நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், அமைப்பு தேர்தலை மிகச் சிறப்பாக நடத்தி கொடுத்து இன்று நம்முடைய மாவட்ட தலைவர்கள் யார் என்று என்ற அறிவிப்பு கொடுக்கக்கூடிய அந்த நாட்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். மாவட்ட தலைவர் தேர்தல் முதல் கட்டமாக முப்பத்தி மூன்று மாவட்டங்களில் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு ஒருமித்த கருத்துடன் தேர்வு செய்யப்பட்ட மாவட்ட தலைவர்களை நாளை பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை மூன்று மணிக்கு மாநில தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் ஒப்புதலுடன் அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் புதிய மாவட்ட தலைவர்கள் யார் என்பதை அறிவிக்க இருக்கின்றார்கள். ஆகையால் அனைவரும் ஒன்றாக கூடி புதிய மாவட்ட தலைவர்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை ஒரு மகிழ்ச்சி விழாவாக நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அடுத்த கட்டம் செல்வதற்கு வரக்கூடிய புதிய இந்த தலைவர்கள், அவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நமக்கு ஒரு தூண்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் அந்த முதல் நாள்ல நாளை மூன்று மணி அளவுல அறிவிப்பிலிருந்து அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய வாழ்த்திலிருந்து எத்தனையோ நண்பர்கள் போட்டி போட்டாலும் கூட இது ஒரு பரீட்சை அல்ல, இதுல ஒருவர் தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்கின்ற அர்த்தமும் அல்ல. இந்த பரீட்சையில பல பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. மாவட்ட தலைவராக ஒருவர் வேண்டும், வேறு பொறுப்புகளுக்கும் வேண்டும் என்கின்ற அடிப்படையில எல்லோரும் சேர்ந்து ஒரு மாவட்ட தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதனால் போட்டியிட்டவர்களும் கூட முழு மனதோடு இதை ஏற்றுக்கொண்டு அந்த மாவட்ட தலைவருக்கு நல்ல ஒத்துழைப்பை நீங்கள் நல்கிவிட்டு அதே நேரத்துல உங்களுக்கு வழங்கப்பட இருக்கக்கூடிய பொறுப்புகளுக்கும் நீங்கள் முழுமையாக உத்வேகத்தோடு பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாளை சிறப்பான ஒரு நாளாக தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு சரித்திரத்தில் அமையட்டும் என்று வாழ்த்தி உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.